இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய விழா வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். காரணம் என்னவென்றால், இன்று அன்னை மரியாளும் யோசேப்பும் இணைந்து இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றார்கள். அந்த ஒப்புக் கொடுக்கின்ற அந்த நிகழ்வை இன்று நாள் திருச்சபையானது கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆக திருச்சபையில் அங்கத்தினராக இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் திருச்சபையுடன் இணைந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இயேசு கோவில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டார் என்ற அந்த வார்த்தைகளை தியானிக்கின்ற பொழுது முதலில் எனக்கு தென்பட்டது காணிக்கை என்ற வார்த்தை. பொதுவாக நம்மிடம் காணிக்கை கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. திருப்பலியின் பொழுது உண்டியலில் காணிக்கை போடுகின்றோம். அதுபோன்று நம்முடைய ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற காணிக்கை பெட்டிகளில் காணிக்கைப்படுவது நாம் இன்றும் பார்க்கின்றோம். அதுபோன்று இயேசுடைய காலகட்டத்திலும் அந்த காணிக்கைப்படுகின்ற நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். சிலர் 10ல் ஒன்றை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்பதுண்டு. இன்னும் ஒரு சிலர் பணத்தை மாலையாக கட்டி காணிக்கை கொடுப்பதுண்டு. ஒரு சிலர் தங்கம், வெள்ளி போன்றவற்றில் நகைகளை செய்து ஆபரணங்களை காணிக்கையாக ஆலயங்களில் இருக்கின்ற சொரூபங்களுக்கு போடுவது உண்டு. இன்னும் ஒரு சிலர் காணிக்கையாக ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதுண்டு. இன்னும் ஒரு சிலர் விளைநிலங்களில் உள்ள முதன்மையாக விளைந்த பொருட்களை, எவ்வாறு பழைய ஏற்பாட்டிலே ஆபேல் தன்னுடைய ஆடுகளில் சிறந்த ஆட்டை கடவுளுக்கு படைத்தாரோ அதுபோன்று. அது காணிக்கை என்பது நாம் எல்லாரும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கு பார்க்க வேண்டியது என்னவென்றால், நாம் சம்பாதித்த பணத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்து கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றோம். அல்லது நம்முடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற அந்த நிலத்திலிருந்து விளைந்த பயிர்களில் சிலவற்றை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றோம். ஆக நான் உருவாக்கிய ஒன்றிலிருந்து காணிக்கை கொடுக்கின்றன ஒழிய என்னை நான் காணிக்கையாக கொடுப்பதில்லை. நம் திருப்பலியிலே நற்செய்தி வாசித்து மறையுரைக்கு பின்பு, அந்த மன்றாட்டிற்கு பின்பு ஒரு பகுதி வருகிறது. குருவானவர் அப்பத்தை எடுத்து உயர்த்தி காணிக்கையாக ஆண்டவருக்கு செலுத்துவார். பின்பு ரசத்தை எடுத்து உயர்த்தி கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவார். அந்த நேரத்திலே அந்த இடத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடம் உள்ளம் உயர்த்தப்பட்டு நம் ஒவ்வொருவரையும் கடவுளுக்கு காணிக்கையாக அவர் அர்ப்பணிக்கின்றார். ஆனால் நிஜத்தில் நாம் நம்மை காணிக்கையாக கொடுப்பதில்லை. இங்கே இயேசுவை காணிக்கையாக கொண்டு கொடுக்கின்றார்கள்.
ஆக யூத முறைப்படி ஒரு குழந்தை, அதாவது ஆண் மகவாக இருந்தால், ஆண் குழந்தையாக இருந்தால், முதல் ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தையை கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அதுவும் 40 நாள் பிறந்து 40 நாள் தாண்டிய உடனே அந்த குழந்தை காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அந்த நிலையிலே இயேசு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றார். ஆக இயேசுவை போன்று நாம் நம்மை எப்பொழுது காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப் போகின்றோம் என்பதுதான் இங்கு ஒரு கேள்வி. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு மற்ற நாடுகளிலும், நமது இந்தியாவில் இது இருக்கிறதா என்று தெரியவில்லை, மற்ற நாடுகளிலே பெரியவர்கள், அதை வளர்ந்தவர்கள், எங்களுடைய பெற்றோர்கள் நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது எங்களுடைய அறிவு கண் திறக்கப்படாத காலகட்டத்திலே எங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து விட்டார்கள், ஆகவே எங்களுடைய திருமுழுக்கை திரும்ப கொடுங்கள் என்று பலர் திருச்சபைக்கு கடிதங்கள் எழுதுவதுண்டு. இது போன்ற நிலைகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், அதாவது ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்க நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கு இயேசுவை 40 நாள் கழித்து காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்ற இடத்திலே இயேசு அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவர் வளர்ந்த பிறகு தன்னுடைய தாய் தந்தையிடத்தில் சண்டையிடவில்லை. ஏன் எனக்கு தெரியாமல் என்னை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தீர்கள் என்று அவர் கேட்கவில்லை. என்றால் இன்று இது போன்ற ஒரு கேள்வி இந்த திருமுழுக்கு நிகழ்வில் நடைபெறுவது பார்க்கின்றோம். நாம் பெற்றோர்கள் குழந்தைகளை திருமுழுக்கின் வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாற்றுகின்றார்கள். அது எப்பொழுது குழந்தையாக இருக்கும் பொழுதே செய்து விடுகிறார்கள். இயேசுவை காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பது போன்றுதான் அந்த நிகழ்வும், திருமுழுக்கு நிகழ்வு. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்லுகின்றார்கள், வளர்ந்த பிறகு அவர்களுக்கு அறிவு எட்டிய பின்பு அந்த திருமுழுக்கு கொடுத்தால் போதும் என்பது. ஆனால் இயேசு இங்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டது என்பது வளர்ந்த பிறகு அல்ல, மாறாக குழந்தையாக இருக்கின்ற பொழுது. அதுபோன்றுதான் இன்று ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய குழந்தைகளை திருமுழுக்கின் வாயிலாக கடவுளுடைய பிள்ளைகளாக ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த செயல் இயேசு விரும்பிய ஒரு செயலாக தான் பார்க்கப்படுகின்றது. மேலும் இன்றைய நற்செய்தியிலே இரண்டு நபர்கள், சிமியோன் மற்றும் அன்னா என்ற இருவரை நாம் பார்க்கின்றோம். இதில் குறிப்பாக சிமியோன் என்று எடுத்துக்கொண்டால், இந்த மனிதர் அந்த குழந்தை இயேசுவை பார்த்தவுடனே என்ன சொல்லுகின்றார்? நான் எனக்கு அறிவுறுத்தப்பட்டபடி நான் மீட்பரை கண்டுகொண்டேன், இயேசுவை நான் கண்டுவிட்டேன். இனி இந்த இயேசு அனைவருக்கும் மீட்பை கொண்டு வரப்போகிறார். அதாவது யூதர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக புறவினத்து மக்களுக்கும் அந்த மீட்பை இயேசு கொண்டு வரப்போகின்றார் என்ற ஒரு செய்தியை கொடுக்கின்றார். இந்த செய்தியை நாம் இன்றுள்ள காலகட்டத்திலே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் வாழுகின்ற இந்த சூழலிலே, இந்த காலகட்டத்திலே என் நிலம், என் வீடு, என் சொந்தம், என் ஊர், என் ஜாதி, என் சமூகம், என் நாடு என்று ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல இடங்களில் மனிதர்களிடத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளினால் வழிபாட்டு தலங்களே இரண்டாக இருக்கிறது.
நாங்கள் இந்த பக்கம் தான் போவோம், அவங்க அந்த பக்கம் தான் போகணும், இந்த பக்கம் அந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கம் இந்த பக்கம் வரக்கூடாது போன்ற பல்வேறுபட்ட வேறுபாடுகள் நமக்குள் இருக்கிறது. சில நேரங்களில் அது நமக்கு நல்லதாக தென்படுமானால் பல நேரங்களில் அது நல்லதுக்கு வழிவகுக்காது. அதுபோன்று இன்னும் பல நம்முடைய இந்த உலகில் நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு என்ன செய்கின்றார்? சமாரிய பெண், அதாவது யூதர்களாக ஒதுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, தாழ்ந்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று கருதிய அந்த சமாரிய பெண்ணிடம் சென்று பேச்சு கொடுக்கின்றார். அந்த பெண்ணிடத்திலிருந்து தண்ணீரை வாங்கி பருகுகின்றார். அன்றைய காலகட்டத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று யூதர்களால். ஆனால் இயேசு அதை செய்தார். அந்த பெண்ணிடத்தில் பேசியதாக இருக்கட்டும், அந்த பெண்ணிடத்தில் தண்ணி வாங்கி குடித்ததாக இருக்கட்டும், இதில் அவர் என்ன சொல்ல வருகின்றார்? மீட்பு என்பது யூதர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் என்றால் இயேசுவை பொறுத்தவரை அனைவரும் சமம். அங்கு ஏற்றத்தாழ்வுகள் என்று இல்லை. யூதர்கள் என்றோ கிரேக்கர்கள் என்றோ அல்லது மொழியை மையப்படுத்தியோ இனத்தை மையப்படுத்தியோ சாதியை மையப்படுத்தியோ அங்கு கடவுள் மத்தியிலே பிளவுகள் இல்லை. கடவுளை பொறுத்தவரை அனைவரும் அவருடைய பிள்ளைகள். ஆக அந்த நிலையிலே அவர் தொழுநோயாளிகளை தொடுகின்றார் என்றால், தொழுநோயாளிகள் ஒரு முறை தொழுநோய் ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் வீட்டிற்கு வரக்கூடாது, அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த பகுதியில் தான் வாழ வேண்டும். ஆனால் இயேசு அவர்களை சென்று தொடுகின்றார். ஆக யார் யார் ஒதுக்கப்பட்டார்களோ, யார் யார் புறந்தள்ளப்பட்டார்களோ அவர்களை அவர் ஏற்று அவர்களுக்கும் விடுதலை உண்டு என்பதை அறிவிக்கின்றார். அந்த இதுதான் சிமியோன் சொல்லுகின்றார். இனி யூதர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக புற இனத்து மக்களுக்கு மீட்பு உண்டு என்ற செய்தி. ஆகவே இங்கிருக்கின்ற நாம் அனைவருக்குமே மீட்பு என்பது இயேசுவால் வழங்கப்பட போகிறது என்பதை சிமியோன் முன்னறிவிக்கின்றார். அதே போன்று சிமியோன் என்ன சொல்லுகின்றார்? இந்த புற இனத்து மக்களுக்கான ஒளி மீட்பை கொண்டு வருகிறது. அந்த ஒளிதான் கிறிஸ்து. இன்றைய பொதுவாக இன்று ஆலயங்களிலே மெழுகுவர்த்தி ஏற்றி பவனியாக வருகின்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். இதற்கு காரணம் என்னவென்றால், கிறிஸ்து ஒளியாக இருக்கின்றார். அந்த ஒளி எல்லா இடத்திற்கும் வருகின்றது. அந்த ஒளி புகாத இடமில்லை. நான் பாவியாக என்னை கருதினாலும், நான் கடவுள் நம்பிக்கை இல்லை என்று நான் உணர்ந்து வாழ்ந்தாலும், கடவுள் எனக்கு வேண்டாம் என்று நான் ஒளிந்து இருந்தாலும், கிறிஸ்துடைய ஒளி என்னை வந்து அடைகிறது. ஆக கிறிஸ்து யாரையும் நிராகரிக்கவில்லை, அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்பதுதான். ஆனால் அதே நேரத்தில் அடுத்த ஒரு வசனம் சொல்லுகின்றார், பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் இவர் காரணமாக இருப்பார். ஆக தீமையின் வீழ்ச்சிக்கும் உண்மையின் எழுச்சிக்கும் இவர் ஒரு காரணமாக இருப்பார். தீமையின் வீழ்ச்சி என்பது என்ன? மரணம் என்பது முடிவு என்று சொல்லப்பட்ட காலகட்டம்.
மரணத்திற்கு பிறகு வாழ்வு இல்லை என்றார்கள். ஆனால் மரணத்திற்கு பின்பும் வாழ்வு உண்டு, அந்த வாழ்வு கிறிஸ்துவோடு உண்டு என்ற ஒரு எழுச்சியை நமக்கு காண்பிக்கின்றார். அதை போன்று அவர் சொல்கிறார், எதிர்க்கப்படும் அடையாளமாக இயேசு மாறுவார் என்பது அதுதான் உண்மை. ஏனென்றால் இன்று வெளிப்படையாக ஒரு மதத்திற்கு இன்னொரு மதத்திற்கும் பிரச்சனை இருப்பது போல் தெரியும். ஆனால் அது பெரிய பிரச்சனை அல்ல. ஏனென்றால் அந்த அரசியல்வாதிகள் மக்களை மடைமாற்றுவதற்காக, மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக மதங்களை பற்றி தங்களை மதத்தின் பாதுகாவலராக காட்டிக்கொள்ளக்கூடிய சூழல்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் இயேசுவை எதிர்க்கின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதாவது இயேசுவை நேசிக்கின்ற மக்கள் எல்லா மதங்களிலும் இருக்கின்றார்கள். இந்துக்களும் இயேசுவை நேசிக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் இயேசுவை நேசிக்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் இயேசுவை நேசிக்கின்றார்கள். ஆனால் இயேசுவை எதிர்க்கின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதுதான் அந்த கூட்டம். அதாவது ஆங்கிலத்தில் பிளாக் மாஸ் என்று சொல்வார்கள், கருப்பு திருப்பலி. இந்த பிளாக் மாஸ் என்றால் என்ன? அதாவது நாம் இன்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருப்பலியை நேர் எதிராக செய்வார்கள். நாம் இயேசுவோடு இணைந்து செய்வோம், அவர்கள் சாத்தானுடன் இணைந்து செய்வார்கள். அது எப்படி என்றால், நாம் சிலுவையை நேராக வைத்திருப்போம், அவர்கள் சிலுவையை தலைகீழாக வைத்து செய்வார்கள். நாம் நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அவர்கள் நற்கருணையை அவமானப்படுத்த நினைப்பார்கள். சாத்தானை அவர்கள் ஜபத்தின் வழியாக அழைத்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முற்படுவார்கள். அதாவது ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மைக்கு எதிராக தான் பலர் ஒன்று திரள்வார்கள். மற்ற எந்த தெய்வங்களையும் யாரும் சாதாரணமாக பேசுவார்களே ஒழிய மற்ற மாதிரி மறைமுகமாக அவமானப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறாது. ஆனால் இயேசுடைய அந்த நற்கருணையை அவமானப்படுத்துவதற்காகவே இந்த சாட்டானிக் வழிபாடு என்பது நடக்கிறது பல நாடுகளிலே. அப்படி என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உண்மை கடவுளுக்கு எதிராக தான் சாத்தான் செயல்படுவான். ஆக நற்கருணையை அவமானப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்தி கிறிஸ்துவை அவமானப்படுத்தலாம், நசுக்கலாம் என்று ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது யதார்த்தம். ஆக அதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது, அவர் எதிர்க்கப்படும் அடையாளமாக மாறுவார். அன்புக்குரியவர்களே, இறுதியாக ஒரு வார்த்தை, மரியாவுடைய இதயத்திலே வாளொன்று ஊடுருவோம். பொதுவாக ஒரு குழந்தையை துன்பப்படுகின்றதை ஒரு தாய் விரும்ப மாட்டாள். குழந்தை துன்பப்படுகின்ற பொழுது தாய் பதறுவாள். ஆனால் இங்கே இயேசு சாட்டையால் அடிக்கப்பட்டு அழைத்துச் செல்லப்படுகின்றார். உடலெங்கிலும் இரத்தம் சிந்துகிறது.
உடலெங்கிலும் காயம், சதைகள் கிழிந்திருக்கின்றது. ஒரு தாயாக கூட்டத்தோடு கூட்டமாக நின்றதை பார்த்து கொண்டிருக்கின்றாள். எவ்வளவு வலி ஏற்பட்டிருக்கும். அதுதான் சிமியோன் சொல்லுகின்றார், ஒரு வாள் ஒன்று இதயத்தில் ஊடுருவும். ஆக வலி, அந்த வலி அவ்வாறு நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு வலி. தன்னுடைய மகனின் வேதனையை கண் முன்பாக கண்டு அதை ஏற்றுக்கொண்டு மற்ற மக்களினுடைய மீட்புக்காக தன்னுடைய மகனை இழக்க வேண்டும். அதுவும் ஒரு நிமிடம் தன்னுடைய மகனை காயப்படுத்துவதென்றல்ல, தொடர்ந்து அவரை காயப்படுத்தி கொண்டு போகின்ற அந்த வழியிலே அன்னை மரியாளும் செல்லுகின்றாள். சிலுவை அடி வரைக்கும் செல்லுகின்றாள். மரணத்தில் தன்னுடைய மடியில் படுக்க வைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த காயம் ஆறாத காயம். ஆனால் மரியாள் அதை ஏற்றுக்கொண்டாள். காரணம், நம்முடைய மீட்பிற்காக. ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசுவை காணிக்கையாக கொடுப்பது என்பது அவரை நம்முடைய நலனுக்காக, பிறருக்காக கொடுத்திருக்கிறார்கள். நாம் என்றைக்கு நம்மை முழுமையாக காணிக்கையாக கடவுளுக்கு அர்ப்பணிக்கப் போகின்றோம்? நாம் நம்மை புதுப்பித்தவர்களாக, புனிதப்படுத்தியவர்களாக, கரைபிடியாதவர்களாக இறைவன் கரத்தில் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றால், நாம் இறைவனை நமக்குள் தாங்கியவர்களாக, இறைவனை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ முற்படுவோம். இறைவன் இந்த நாளில் உங்கள் அனைவரையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.